உங்களுடைய தற்போதைய வாழ்க்கை முறை இதற்கு முந்தி நீங்கள் சிந்தித்த எண்ணங்களின் விளைவுதான். அதனால் உங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்வதன் மூலமாக, அதாவது சிந்தனைகளை மாற்றிக்கொள்வதன் மூலமாக இனி வரும் வாழ்வை வளமாக்கிக் கொள்ள முடியும். இதுதான் நான் என்பது உண்மையில் நீங்கள் அல்ல, இது உங்களுடைய கடந்த கால எண்ணங்கள் மற்றும் செயல்களின் மிச்சம். எப்பொழுதும் நாம் கடந்த காலத்தில் செய்த செயல்கள் மற்றும் எண்ணங்களின் மிச்சத்தில்தான் இப்போதைய வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போதைய சூழ்நிலையை வைத்து நீங்கள் உங்கள் எதிர்கால நிலை இப்படித்தான் இருக்கும் என்று முடிவு செய்து கொண்டால் உங்களை படுகுழியில் தள்ளுவது சாட்சாத் நீங்களாகத்தான் இருக்க முடியும். இன்று இருக்கும் நாம் நமது எண்ணங்களின் விளைவு என்று புத்தர் கூட கூறி சென்றுள்ளார். ஒவ்வொரு இரவும் நீங்கள் தூக தூங்கப் போகும் முன்பு அன்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வுகளை நினைத்து பார்த்து ஒரு சம்பவமோ அல்லது ஒரு சில விஷயங்களோ நீங்கள் விரும்பியபடி நடைபெறவில்லை எனில் அவற்றை உங்கள் மனத்திரையில் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய விதத்தில் மீண்டும் மீண்டும் ஓடவிட்டு பாருங்கள். அந்நிகழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அப்படியே மீண்டும் மீண்டும் மனக்கண்ணில் படமாக பார்க்கும் பொழுது புதிதான ஒன்றை நீங்கள் படைக்கிறீர்கள். பிரபஞ்சத்தின் பதிவில் அந்த அலைவரிசை சுத்தப்படுத்தப்படுகிறது. பிரபஞ்சம் அதையவே நமக்கு திருப்பி கொடுக்கவும் தயாராவதற்கு இதுதான் காரணமாக இருக்கும். வாழ்க்கையை மாற்றி அமைக்க தயாராகும் போது முதலில் செய்ய வேண்டியது என்னவென்று பார்த்தால், எதற்கெல்லாம் நாம் நன்றியுடையவர்களாக இருக்கிறோம் என்ற ஒரு பட்டியலை தயாரிப்பதுதான். இதற்கு முன்பு பிரச்சனைகள், கவலைகள், உங்களிடம் இல்லாத விஷயங்கள் ஆகியவற்றில் தான் நாம் அதிக கவனம் செலுத்தியிருப்போம். இனிமேல் முற்றிலும் வேறான ஒரு டைரக்ஷனில் நாம் செல்லவிருக்கின்றோம். எவற்றின் மேலெல்லாம் நாம் நன்றி உணர்வு கொண்டால் நாம் நம் மகிழ்ச்சியாக இருப்போம் என்பதை குறித்து ஆராய்ந்து நன்றி உணர்வை நாம் சொல்ல துவங்குவதுதான். நன்றி உணர்வுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என்ன சம்பந்தம், இது என்ன புதிதாக இருக்கிறது என்று ஆராய்ந்தால் அதனுடைய உண்மை நமக்கு புலப்படும். எவற்றையெல்லாம் நாம் சிந்திக்கின்றோமோ, எதற்கெல்லாம் நாம் நன்றியுடையவர்களாக இருக்கின்றோமோ அவற்றையெல்லாம் நம் வாழ்க்கையில் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி தெரிவித்தல் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி. வெறும் சடங்காக இல்லாமல் உணர்வு பூர்வமாக நாம் எதற்கெல்லாம் நன்றி உடையவனாக இருக்கின்றோமோ அவற்றிற்கெல்லாம் நன்றி உணர்வை நாம் தெரிவிக்க வேண்டும். ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு செயலிலும் உங்களுக்கு நன்றி என்று மனப்பூர்வமாக உணர்ந்து நாம் கூற வேண்டும். பயன்படுத்தும் அனைத்திற்கும் நாம் நன்றி கூற வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் அன்றைய நாள் சக்தி மிக்க ஒன்றாக மாறுகிறது. அதன் மூலம் சரியான அலைவரிசையில் பிரபஞ்சத்தில் பதிவாகிறது. ஒவ்வொரு நாளையும் நீங்கள் தான் உருவாக்குகிறீர்கள். ஒவ்வொரு நாளையும் ஒரு லட்சியத்திற்காக உருவாக்குங்கள்.
இந்த நன்றி உணர்வு பயிற்சியின் மூலமாகவே இவ்வுலகத்தில் விரும்புவது அனைத்தையும் நாம் எளிதாக பெற முடியும். நான் விரும்பும் கார் என்னிடம் இல்லை, நான் ஆசைப்படும் வீடு என்னிடம் இல்லை, நான் ஏங்கிய மாதிரி மனைவி எனக்கு கிடைக்கவில்லை, என்னிடம் ஆரோக்கியம் இல்லை என்று இல்லை இல்லை என்று புலம்புவதை விட்டுவிட்டு இருப்பவற்றின் மீது நாம் நன்றி தெரிவித்தால், அந்த உணர்வை நாம் வெளிப்படுத்தினால் நாம் விரும்புவை அனைத்தும் நம்மை விரைவாக வந்தடையும். உங்களிடம் இருப்பது குறித்து நன்றியோடு இருந்து பழகிவிட்டாலே, நன்றி பாராட்டக்கூடிய அனைத்து விஷயங்கள் குறித்தும் சிந்திக்க தொடங்கிட்டால், அப்படி நன்றி உணர்வோடு இருக்கும் மேலும் பல விஷயங்களும் கணக்கற்ற எண்ணங்களால் தானாகவே வரும். இந்த நன்றி உணர்வை பாராட்டுதலை துவக்கினாலே அந்த ஈர்ப்பு விதி நன்றி பாராட்டும் எண்ணங்களை பெற்றுக்கொண்டு அதே போன்ற எண்ணங்களை நமக்கு திரும்ப அளிக்கும். ஒரு சிறப்பான அலைவரிசையில் நம்மை இணைக்கும். வாழ்வில் சிறப்பான அம்சங்கள் நம்மை நோக்கி வரிசையாக அணிவகுத்து வரும். உங்களுக்கு எது வேண்டுமோ முதலில் அதை கேளுங்கள் என்று நாம் முதலே கூறியிருக்கிறோம். அப்படி கேட்கும்போது நமக்கு என்ன வேண்டுமோ என்பதை என்ன வேண்டும் என்பதை ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுத துவங்க வேண்டும். எழுதும்போது ஒவ்வொரு வாக்கியத்தையும் எப்படி எழுத வேண்டுமென்றால், என் மனம் மகிழ்ச்சியாலும் நன்றி உணர்வாலும் நிறைந்துள்ளது, ஏனெனில் நான் இந்த காரை பெற்றிருக்கிறேன், இந்த கார் ஏற்கனவே நம்மிடம் இருந்து அந்த காரை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வுடன் அந்த நோட்டு புத்தகத்தில் நாம் நன்றி உணர்வுடன் எழுத வேண்டும். அப்பொழுது பிரபஞ்சத்துக்கு நாம் ஒரு சக்தி மிக்க ஒரு செய்தியை அனுப்புகின்றோம். நம்மிடம் வந்தடையாத ஒன்று குறித்து இப்பொழுதே நாம் நன்றியுடன் இருப்பதால் அது ஏற்கனவே நமது வாழ்க்கையில் கிடைத்து விட்டதாக, வந்தடைந்து விட்டதாக அந்த செய்தி தெரிவிக்கின்றது. வேறு வழி இல்லாமல் பிரபஞ்சமும் அந்த காரை நம்மளுக்கு கொடுத்தே ஆக வேண்டும். அதில் ஒவ்வொரு நாளும் காலையில் படுக்கையை விட்டு எழுந்திருக்கும் முன்பு அன்றைய தினம் ஏற்கனவே முடிந்து விட்டது போலவும் நம் லட்சியங்களுக்கான எண்ணற்ற நிகழ்வுகள் அந்த நாளில் சுபமாக நடந்ததாக கருதி முன்னதாகவே நன்றி உணர்வோடு நன்றி உணர்வை தெரிவிக்கும் பொழுது இந்த பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அகக்காட்சி படைப்பு என்பது பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்து வந்த பழைய மாபெரும் ஆசான்களும் அவதார புருஷர்களும் இன்று நம்முடன் வாழ்ந்து வரும் தலைசிறந்த அறிஞர்களும் நிறைய சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் சார்லஸ் ஹானலின் என்பவரால் எழுதப்பட்ட தி மாஸ்டர் கீ சிஸ்டம் என்ற புத்தகத்தில் அகக்காட்சி படைப்பை முழுமையாக தெரிந்து கொள்வதற்காக இருபத்தி நான்கு வார பயிற்சிகளை அவர் கொடுத்துள்ளார். மனதில் ஒரு காட்சியை அமைத்து அதை நாம் திரும்ப திரும்ப ஓடவிட்டு பார்ப்பதுதான் அகக்காட்சி படைப்பு. நமக்கு எது வேண்டுமோ அதை நாம் பெற்றிருப்பது போன்ற காட்சியை உங்கள் மனதில் உருவாக்குவதால் அதை இப்போதே பெற்றிருக்கும் உணர்வையும் எண்ணங்களையும் நாம் படைக்கின்றோம். சுருக்கமாக கூறினால், எண்ணங்களை காட்சி வடிவில் சக்தியுடன் உருவாக்குவதுதான் அகக்காட்சி படைப்பு ஆகும். அதனால் அதே போன்ற சக்தி உள்ள உணர்வுகளை அது உருவாக்குகிறது.
இந்த அகக்காட்சி படைப்பில் ஈடுபடும் போது பிரபஞ்சத்திற்கு நாம் ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு மாபெரும், அதாவது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அலைவரிசையை நாம் அனுப்பி கொண்டிருக்கின்றோம். ஈர்ப்பு விதி அச்சக்தி வாய்ந்த அந்த சமிஞ்ஞையை சமிக்கையை பெற்றுக்கொண்டு நம் மனதில் என்ன எப்படி பார்த்தோமோ அப்படியே அந்த காட்சியை நமக்கு திரும்ப தருவதற்கு தயாராகிறது. இவ்வுலகில் ஒவ்வொரு நாளும் ஒன்றை புதிதாக கண்டுபிடித்து கொண்டே இருக்கிறார்கள். விமானத்தை ரைட் சகோதரர்களும், மின்விளக்கை எடிசனும், தொலைபேசியை அலெக்சாண்டர் கிரகாம்பெல்லும் கண்டுபிடித்தார்கள். இதை அவர்கள் மனக்கண்ணில் பார்க்காமல் கண்டிப்பாக உருவாக்கியிருக்க முடியாது. அதன் இறுதி வடிவத்தை அகக்காட்சி படைப்பில் மனதிலே உருவாக்கி பார்த்ததினால் பிரபஞ்சத்தின் அனைத்து சக்திகளும் அவர்களுக்காக இயங்கி அந்த பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. நடக்காத இல்லாத ஒன்றை ஒருவர் முயற்சி செய்து கண்டுபிடிப்பை நிகழ்த்தும் போது அவருக்கு இது சாத்தியம் என்று எப்படி தோணும், தோன்றியிருக்கக்கூடும் நினைத்து பாருங்கள். கண்ணுக்கு புலப்படாத சக்திகள் மீது அவர்களுக்கு ஒரு ஆழமான நம்பிக்கை இருந்தால்தான் தங்களுடைய கண்டுபிடிப்புகளை நிஜ உலகிற்கு அவர்களால் கொண்டு வர முடிந்தது. அந்த பிரபஞ்சத்தின் உதவியை பெறக்கூடிய சக்தி தங்கள் மனதிற்குள் இருப்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். அவர்களுடைய ஆழமான நம்பிக்கையும் அந்த கற்பனை உணர்வும் தான் மனித குலத்தின் அனைத்து விதமான கண்டுபிடிப்புகளுக்கும் வித்தானது. இதே போன்ற மனம்தான் நம்மிடம் இருக்கிறது. அவர்களை விட வளமான கற்பனை சக்தி உங்களிடம் இருக்கலாம். தொடர்ந்து the secret புத்தகத்தில் இருப்பவற்றை படிக்கும் பொழுது அதே போன்ற மனம் உங்களுக்கும் உள்ளது என்பதையும் அதைவிட மேலான விஷயங்கள் உள்ளது என்பதையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். நீங்கள் மனதில் உங்களுக்கு விருப்பமான ஒன்றை அந்த நன்றி உணர்வுடன் அகக்காட்சி படைப்பில் படைத்து அந்த காட்சிகளை ஓடவிட்டு கொண்டிருக்கும் பொழுது அதனுடைய இறுதி விளைவை எப்பொழுதும் மனதில் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். உதாரணமாக நம் கைகளை முன்னால் நீட்டி வைத்துக்கொண்டு நன்றாக ஆழமாக உணர்வுடன் பார்க்க வேண்டும். தோல், தோலின் நிறம், இரத்த நாளங்கள் ஆகியவற்றை ஆழமாக பார்க்க வேண்டும். அப்பொழுது கைகளை மெதுவாக மூடத் துவங்க வேண்டும். அப்படி மூடும் முன்பாக உங்கள் விரல்கள் ஒரு புத்தம் புதிய காரின் ஸ்டீரிங்கை பிடித்திருப்பது போல் மனதால் பாருங்கள், உணருங்கள். ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும். அது ஒரு உண்மையான நிகழ்வாகவே மனதில் விளங்கி அந்த கார் நம்மிடம் இருப்பதாகவே உணர்வதால் நமக்கு எதற்கு இன்னொரு கார் என்று வியக்கும் அளவுக்கு அது தத்ரூபமாக இருக்கும். நீங்கள் அகக்காட்சி படைப்பில் ஈடுபடும் பொழுது எந்த விதமான நிலையில் இருக்க வேண்டும் என்பதை மேற்கண்ட எக்ஸாம்பிளே உங்களுக்கு புரிய வைத்திருக்கும். அகக்காட்சி படைப்பிலிருந்து வெளியே வரும்போது கண்களை திறந்து இந்த பௌதிக உலகிற்குள் மீண்டும் பிரவேசிக்கும் போது நமக்குள் ஒரு மின்னல் மாதிரி வெட்டினால், அதாவது ஒரு வித்தியாசத்தை நீங்கள் உணர்ந்தால் அந்த காட்சி படப்பு படைப்பு நிஜமாகிவிட்டது என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அங்கு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது அந்த தளத்தில் அனைத்தையும் நம்மால் படைத்து கொள்ள முடியும்.
இந்த நிலை நிஜமானது, இந்த தளம் உண்மையானது, அங்குதான் எல்லாமே படைக்கப்படுகிறது, அங்கிருந்து தான் அந்த பொருள்கள் இந்த உலகத்திற்கு வந்து சேருகிறது. உணர்வுதான் உண்மையிலேயே ஈர்ப்பை உண்டாக்குகிறது. அகக்காட்சி படைப்போ அல்லது வெறும் எண்ணங்களோ மட்டும் அந்த ஈர்ப்பை உருவாக்குவது இல்லை. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நல்ல எண்ணங்களை சிந்தித்தாலே நமக்கு வேண்டியது கிடைக்கும், அதை மட்டும் அகக்காட்சியில் படைத்தால் போதும் என்று நினைக்கின்றனர். அப்படி கிடையாது. அப் ஆனால் அப்படி செய்த பிறகு அந்த அன்பு உணர்வும் அதை அந்த நன்றி உணர்வும் அதை அனுபவித்ததாக அந்த மகிழ்ச்சி உணர்வும் இல்லை என்றால் அந்த ஈர்ப்பு சக்தி உருவாகாது. எனக்கு இந்த கார் கிடைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும், என் ஒரு நாள் அந்த காருக்கு சொந்தக்காரனாக இருப்பேன் என்றும் நினைக்கும் போது எதிர்காலத்தில் எதிர்பார்ப்பதை எப்பொழுதும் எதிர்பார்த்தே காத்திருக்க வேண்டும். ஒன்றை அக அகக்காட்சியில் படைக்கும் போது அப்பொழுதே அதை அனுபவித்துக் கொண்டிருப்பதாக ஒரு பாவனை மிக முக்கியமானது, அது உணர்வு மிக முக்கியமானது. இந்த அகக்காட்சி படைப்பை தினமும் செய்ய வேண்டும் என்பதை விட அதை ஒரு சலிப்பூட்டும் வேலையாக ஆக்காமல் மகிழ்ச்சியான மனநிலையில் அந்த மொத்த செயலையும் நாம் உருவாக்க வேண்டும். அதை கண்கள் மனதால் பார்க்க வேண்டும். எவ்வளவு சந்தோஷத்துடன், எவ்வளவு ஒத்துழைப்புடன், எவ்வளவு வேகத்துடன் அந்த காட்சியை நாம் காண்கின்றோமோ படைக்கின்றோமோ அந்த அளவுக்கு அது விரைவாக நம்மை வந்தடைகிறது. பொதுவாக மக்களின் கவனம் எதிலுமே கொஞ்சம் காலம் மட்டும்தான் இருக்கும். நான் மிகுந்த உத்வேகத்துடன் இருக்கிறேன், நான் இந்த நிகழ்ச்சியை பார்த்தேன், என் வாழ்க்கையை மாற்றியமைக்கப் போகிறேன் என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனாலும் எதிர்பார்த்த விளைவுகள் ஏற்படுவதற்கு முன்பாகவே அதை விட்டுவிட்டு வேறு இடத்திற்கு நகர்ந்து சென்று விடுவார்கள். இதைத்தான் அவர்கள் காலம் காலமாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய மனதில் எப்பொழுது ஒரு சந்தேகம் நுழைய அனுமதி கொடுக்கிறீர்களோ அப்பொழுது அடுத்தடுத்த சந்தேகங்கள் வரிசையாக அணிவகுத்து வரும். எப்பொழுது இந்த நன்றி உணர்வு பற்றிய முதல் சந்தேகம் முளைவிடுகிறதோ அப்பொழுதே அதை நாம் அகற்றிவிட வேண்டும். கனவு காணுங்கள் என்ற அப்துல் கலாமின் வாசகத்தை நினைவுபடுத்தி பாருங்கள். எல்லாமே கற்பனைதான். கற்பனையின் மூலமாகவே ஒவ்வொன்றும் புதிதாக இந்த உலகத்தில் பரிணமிக்கிறது. தொடர்ந்து அகக்காட்சி பயிற்சியை தொடர வேண்டுமென்றால் உங்களுக்கு என்ன வேண்டுமோ, என்ன பொருள்களை விரும்புகிறீர்களோ, உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டுமோ அது குறித்த படங்களை ஒரு பலகையில் ஒட்டுங்கள். அதை தினசரி நீங்கள் பார்க்கும் இடத்தில் வைத்து அதையெல்லாம் அதை பார்க்கும் பொழுது அகக்காட்சியை உங்கள் மனதில் காணுங்கள். உறுதியாக சொல்கிறேன், ஒவ்வொன்றாக உங்களுக்கு அது கிடைத்து கொண்டே இருக்கும். அப்படி கிடைக்கும் போது அதற்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த படத்தை எடுத்துவிட்டு மற்றொரு படத்தை வைத்து மீண்டும் அகக்காட்சியை தொடருங்கள். முடிவாக உங்களுக்கு என்ன வேண்டும் என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அதை சொந்தமாக்கிக் கொள்ள முடியும் என்று மனதார நம்புங்கள். அதை பெறுவதற்கு நீங்கள் மட்டுமே தகுதியானவர் என்று உறுதியாக உணருங்கள். பிறகு தினசரி பல நிமிடங்களுக்கு கண்களை மூடிக்கொண்டு அந்த காட்சியை அதை ஏற்கனவே பெற்றிருப்பது போல் கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே உங்களுக்கு அது சொந்தமாக இருக்கிறது என்ற உணர்வோடு இருங்கள். பிறகு அதிலிருந்து மீண்டு வந்து நீங்கள் ஏற்கனவே மகிழ்ச்சியுடன் அனுபவித்துக் கொண்டிருக்கும் நன்றி உணர்வுடன் இருக்கும் விஷயங்கள் மீது கவனத்தை செலுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் உணர்ந்ததை, வேண்டியதை, கேட்டதை இந்த பிரபஞ்சம் உங்களிடம் எப்படி கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை பிரபஞ்சத்தின் பொறுப்பில் விட்டுவிட்டு உங்கள் வழக்கமான செயல்களை தொடருங்கள். பிறகு பாருங்கள், ஒவ்வொரு நாளையும் நீங்கள் உங்களுக்காக படைத்து கொண்டிருப்பீர்கள்.